அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நமது தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் இருந்து ஆழ்ந்த உண்மைகளையும் நாம் கடைத்தேறுவதற்காக நம் தெய்வம் கொடுத்த அற்புதமான கருத்துக்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்கு எப்படியெல்லாம் இறைவனிடம் நாம் பேச வேண்டும், நமக்கும் இறைவனுக்குமான உரையாடல் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் எண்ணற்ற பாடல்களில் சொல்லியிருந்தாலும் இந்த பாடலும் கூடுதல் சிறப்பை பெறுகிறது. அதில் இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை என்பதை வள்ளல் பெருமானார் அற்புதமாக எடுத்துக்கொண்டு வருகிறார். இறைவனிடம் பேசுவதாக இது அமைந்துள்ளது. அதில் பெருமானார் சொல்கிறார், உளம் எனது வசம் நின்றதில்லை, என் தொல்லை வினை ஒல்லை விட்டிடவும் இல்லை, உண்பதத்தன்பில்லை என்றனுக்கு உற்ற துணை உனையன்றி வேறுமில்லை, இளையன் அவனுக்கருள வேண்டும் என்று உன்பால் இசைக்கின்ற பேருமில்லை, ஏழை அவனுக்கு அருள்வதேன் என்று உன் எதிர் நின்று இயம்புகின்றோரும் இல்லை, வளமருவும் உனது திரு அருள் குறைவதில்லை, மேல் மற்றொரு வழக்குமில்லை, வந்திறப்போர்களுக்கு இலை என்பதில்லை, நீ வன் மனத்தவனும் அல்லை, தளர்விலா சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தளம்போங்கு கந்தவேலே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. இதுதான் அந்த பாடல். தெய்வமணி மாலையில் இடம்பெற்றுள்ள அற்புதமான இந்த பாடலில் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு எதெல்லாம் தடையில்லை என்பதை பெருமானார் சொல்லிக்கொண்டே வருகிறார். பெருமான் சொல்கிறார், உளம் எனது வசம் நின்றதில்லை. என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருக்கும்பா, என்னுடைய உள்ள இருக்கு இல்லையா, என்னுடைய மனசு இருக்குது இல்லையா, அது என்னுடைய வசத்துல நிக்கிறது இல்லை. உளம் எனது வசம் நின்றதில்லை, என் தொல்லை வினை ஒல்லை விட்டிடவும் இல்லை. எல்லாருக்கும் கர்ம வினைகள் இருக்கு இல்லையா, பெருமானாருக்கும் இருக்கு. பெருமான் சொல்றார், எனக்கு தொல்லையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வினைகள் ஒல்லை விட்டிடவும் இல்லை, என்னை விடுற மாதிரியும் இல்லை. எப்படி? என்னுடைய மனசு என்னுடைய வசத்துல நிக்கல, என்னுடைய வினைகளும் எனக்கு தொடர்ந்து தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. உன்பதத்து அன்பில்லை, ஆனா உன் மேல அன்பாவது இருக்கா? அதுவும் எனக்கு இல்லை. உன் பதத்தில், உன் பொற்பாதங்களில் எனக்கு அன்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த அன்பும் இல்லை. உன்பதத்து அன்பில்லை என்றெனக்கு உற்ற துணை உனையன்றி வேறும் இல்லை. இப்படியெல்லாம் நான் இருந்தாலும் எனக்கு துணை உன்னை இல்லாம, நீ இல்லாம வேற யாரும் இல்லை. மனசு என் வசம் நிக்கல, என்னுடைய வினைகள் எனக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உன்னுடைய திருப்பாதங்கள் மேல எனக்கு அன்பு இல்லை, இருந்தாலும் எனக்கு உற்ற துணை, நெருங்கிய நண்பனாக உனையன்றி வேறும் இல்லை, உன்னைய தவிர எனக்கு யாரு, எனக்கு வேற யாரும் இல்லையப்பா அப்படின்னு பெருமான் சொல்றார். சொல்லிட்டு அடுத்து சொல்றார், இளையன் அவனுக்கு அருள வேண்டும் என்று உன்பால் இசைக்கின்ற பேரும் இல்லை. என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எனக்கு துணை யாரு? நீதான் இல்லையா? நான் உன்னையவே நம்பியே இருக்கிறேன். அப்படி நம்பி இருக்கிறேன், இளையன் தான், இளையவன். அதனால இவனுக்கு அருளை கொடுப்பா அப்படின்னு சொல்றதுக்கு இதுக்கு முன்னாடி யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா யாருமே இல்லை. நல்லா பாருங்க, இறைவன் இருக்கிறார், பெருமான் இருக்கிறார், பெருமான் இளையவனாக இருக்கிறார். அப்ப முன்னவர்கள் இருக்கணும் இல்லையா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் இருந்தாங்க, ஆனா இப்ப இல்லை. அப்படி ஒருவேளை அவங்க யாராவது இருந்திருந்தாங்கன்னா உங்ககிட்ட வந்து என்ன சொல்லியிருப்பாங்க? பா உன்னையவே நம்பிட்டு இருக்கிறாரே ராமலிங்கம், அவருக்கும் அருள் கொடுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி யாருமே இல்லாததுனால உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கும் ஆள் இல்லை. அதுதான் பெருமாள் சொல்கிறார், இளையன் அவனுக்கு அருள வேண்டும் என்று உன்பால் இசைக்கின்ற, உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய பேரும் இல்லை, யாருமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாடல் முழுவதுமே என்னன்னா இறைவனிடம் பெருமானார் சரணாகதி அடைவதை பற்றியே சொல்லிக்கொண்டே வரும். அதனால் என்று உன்பால் இசைக்கின்ற பேரும் இல்லை, ஏழை அவனுக்கு அருள்வதேன் என்று உன் எதிர் நின்று இயம்புகின்றோரும் இல்லை. நான் ஏழைதான், நீ எனக்கு அருளை கொடுக்க போற, ஒரு நீ அருளை கொடுக்கும்போது ஏன் ராமலிங்கத்துக்கு நீ அருள் கொடுக்கிற அப்படின்னு உன் எதிரில் நின்று பேசுறவங்க யாராவது இருக்காங்களா? அவங்களும் இல்லை. எனக்கு அருளை கொடுன்னு சொல்றதுக்கும் ஆள் இல்லை. நீ அருளை கொடுக்கும் பொழுது ஏன் ராமலிங்கத்துக்கு அருளை கொடுக்கிற அப்படின்னு கேட்கிறவங்களாவது யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா அவங்களும் இல்லை. இதனாலதான் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, எத்தனையோ யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பிறந்திருந்தாலும் தவம் செய்திருந்தாலும் பல்வேறு வகையான ஆற்றல்களை பெற்றிருந்தாலும் இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்று மரணத்தை ஜெயித்து தற்பொழுது வாழ்கின்றவர்கள் இல்லை. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார். ஏழை அவனுக்கு அருள்வதேன் என்று உன் எதிர் நின்று இயம்புகின்றோரும் இல்லை. அப்படி சொல்றவங்களும் இல்லை. வளமருவும் உனது திரு அருள் குறைவதில்லை. வளமருவும், வளம் நிறைந்த, சரியா, உனது திரு அருள் குறைவதில்லை. இப்ப நீ எனக்கு அருளை கொடுக்கிற, அப்படி அருள் கொடுக்கறதுனால அந்த அருள் குறைஞ்சு போயிடுமா? இல்ல, குறைஞ்சு போவதில்லை. உன்னுடைய அருளை நீ கொடுக்க கொடுக்க அது வளர்ந்து கொண்டே போகிறதை ஒழிய அந்த அருள் குறைவதும் இல்லை. மேல் மற்றொரு வழக்கும் இல்லை. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு? எந்த விதமான வழக்கும் ஏன் வள்ளலாருக்கு அருளை இறைவன் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான வழக்கும் இல்லை. அருளை கொடுக்க கூடாதுன்னு சொல்வதற்கு எந்த விதமான கோர்ட்டு கேஸ் வழக்கும் இல்லை. அதை பெருமான் சொல்கிறார். மேல் மற்றொரு வழக்கும் இல்லை. வந்திறப்போர்களுக்கு என்பதில்லை. உங்ககிட்ட வந்து தெய்வமே இதை கொடு அப்படின்னு வந்து இறக்கிறார்கள் இல்லையா, யாசகம் கேட்கிறார்கள் இல்லையா, அன்பை தயவை கருணையை உன்னுடைய அருளை கேட்கிறார்கள் இல்லையா, அப்படி வந்து இறப்போர்களுக்கு இல்லை என்பதில்லை. உங்ககிட்ட இல்லைன்னு சொல்ற குணமே உங்ககிட்ட கிடையாது. வந்து இறப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய அந்த இறக்கக்கூடிய தன்மை, யாசகம் கேட்கக்கூடிய தன்மை, அருளை பெறுவதற்காக உழைக்கக்கூடிய தன்மை உண்மையாக இருந்தால் என்ன பிரச்சனை இல்லை. இல்லை என்று சொல்லக்கூடிய பழக்கமும் உன்னிட இல்லை. நீ வன் மனத்தவனும் அல்லை. சரி, நீ வந்து வன்மனத்தவனா, கடினமான நெஞ்ச கொண்டவனா அப்படின்னு பார்த்தா நீ வன்மனத்தவனும் அல்லை. தளர்விலா சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தளம்போங்கு கந்தவேலே தன்முக தீயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படி பெருமானார் முடிக்கிறார். அப்ப இந்த பாடலிலிருந்து பெருமான் என்ன சொல்றாருன்னா, இறைவன் கிட்ட பேசுகிறார். அருளை பெறுவதற்கு இறைவனிடம் பேச வேண்டியது, மன்றாட வேண்டியது, கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. இறைவனுக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் இறைவனிடம் நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதுதான் பெருமானார் நம்முடைய குற்றங்கள் எல்லாம் அவருடைய குற்றங்களா எடுத்துக்கிட்டு பேசுறாரு. இங்கே உளம் எனது வசம் நின்றதில்லை, என்னுடைய மனசு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, என்னுடைய வினை என்னை விட்டு போக மாட்டேங்குது, உன் பதத்து மேல எனக்கு அன்பு இருக்க மாட்டேங்குது, எனக்கு உன்னை விட்டா வேற துணையும் யாரும் இல்லை, இளையவனாகிய எனக்கு அருள வேண்டும்னு உங்ககிட்ட சொல்றவங்களும் இல்லை, நீ அருளை கொடுத்தா ஏன் அருளை கொடுக்கிறேன்னு கேட்கிறவங்களும் இல்லை, உனது அருள் குறைவதில்லை, என் மேல எந்த ஒரு வழக்கும் இல்லை, வந்து இறப்பவர்களுக்கு இல்லை என்று சொல்ற பழக்கமும் இல்லை, நீ வன் மனத்தவனும் இல்லை. அதனால எனக்கு அருளை கொடுத்துடு. நீ எனக்கு அருளை கொடுக்காம இருக்க ஏதாவது காரணம் இருக்கா? எந்த காரணமும் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இறைவன் கிட்ட உட்காந்து, பெருமான் கிட்ட உட்காந்து, என்ன பெருமானா ஞானதேகம் பெற்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்ந்து கொண்டிருக்கிறார்ங்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அதே கை காலோட அதே தேகத்தோட என்ன நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. பெருமானார் தன்னுடைய தேகத்தை மறைத்து கொண்டார், ஒளி தேகமாக மாற்றிக்கொண்டார். ஒளி தேகம்னா ஒளித்து கொள்ளக்கூடிய தேகம், மறைத்து கொள்ளக்கூடிய தேகமாக மாற்றிக்கொண்டார். வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன் பெருமான் சொல்லியிருக்கிறார். வான் என்ன பண்ணுச்சு? வானம் தன்னைத்தானே மறைத்து கொண்டது. அதுபோல் பெருமானாரும் தன் தேகத்தை மறைத்து கொண்டாலும் நம்மிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அவரோட அன்பு வச்சு, ஐயா என் மனசு நிக்க மாட்டேங்குதே, என் வினைகள் எவ்வளோ இருக்கோ தெரிய மாட்டேங்குதே, உன் பதத்தின் மேல உண்மையான அன்பு எனக்கு வரமாட்டேங்குதே, இருந்தாலும் பெருமானே ராமலிங்கம் உன்னைய விட்டா இந்த உலகத்துல எனக்கு யாராவது துணை உண்டா? இப்படி எல்லாம் நாம விண்ணப்பம் பண்ணணும். ஏன்னா நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள், நம் தாய் தந்தையர், நம் உடன்பிறந்தவர்கள், நம்முடைய சுற்றத்தார், நம்முடைய சுகங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் பெருமானார் நிரந்தரமானவர். அப்போ இப்படியெல்லாம் பெருமானாரிடம் இறைவனிடம் நாம் விண்ணப்பம் வைத்தால் இறைவனுடைய அருளை பெற்று நம்மால் மேலும் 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 சிறப்பாக சன்மார்க்கத்தில் வளர முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.